மனிதன் என்ற அடிப்படையில் அன்பு இருக்கிறது, அது நாங்கள் பேணி பாதுகாக்காது விட்டால் எங்களுக்கு கீழுள்ளவர்களுக்கு நாங்கள் எங்களுக்கு கீழுள்ளவர்களை நாங்கள் எங்களுக்கு தெரியாமல் எங்களது குணத்தால் அடிமைப்படுத்தி விடுவோம். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் சகோதரர்களே, உணர்வு என்கின்ற பண்பை மாத்திரம் அல்லாஹ் எடுத்து விட்டால் மூளையற்ற மிருகங்களாக மனிதன் மாறிவிடுவான். உணர்வு என்கின்ற பண்புகளை எடுத்து விட்டால் எங்களுக்கே தெரியாம நாங்க வெறி பிடித்தவர்களாக மாறுவோம். எங்களுக்கே தெரியாம இருக்கும். அதாவது ஒரு மனிதனுக்கு சைக்கோ வந்து நோய் வந்தா எப்படி மத்தவங்களை போட்டு பிரட்டி அடிக்க பாப்பானோ அந்த இடத்துக்கு நாங்க மாறுவோம். இந்த அன்பு குறைய குறைய எங்களுக்கு தெரியாம மாறுவோம். அதனால அன்பு என்கின்ற பகுதியை பேணி வச்சுக்கொள்ளணும். இல்லைன்னா எங்களுக்கு கீழ் நாங்கள் அன்பு, எங்களால் அன்பு செலுத்தப்பட வேண்டியவர்களை நாங்கள் மிருகமாக நடத்த பார்ப்போம். சில இடங்கள் நீங்க கற்பனை பண்ணி பாருங்க பார்ப்போம். குழந்தைகளும் மனைவிமார்களும் ஒதுங்கி போய் உங்களே பார்த்து அழுதுட்டு இருந்த இடங்கள் எத்தனை குடும்பத்துல நடக்குது. மார்க்கத்தோட உள்ளவர்கள் வேண்டுமென்றால் தப்பலாம். எத்தனை குடும்பங்களில் கணவனை கண்டு ஓடி போய் ஒளிந்து ஒளிகின்ற மனைவிமார்கள், அழுகின்ற குழந்தைகள் இருக்கிறாங்களா இல்லையா? கணவன் வீட்டுக்கு வந்தால் என்ன நடக்குமோ என்பதற்காக ஒரு சின்ன தவறுக்காக வேண்டி பயந்து போய் நட்டுங்கி கொண்டிருக்கக்கூடிய ஏழு ஆறு வயசு பச்சிளம் குழந்தைகள், கண்ணீர் வடிக்கக்கூடிய மனைவிமார்கள், அட்டி விழும், பக்கத்தில் உள்ளவங்க பேசுறதுக்கும் என்ன செய்ய மாட்டாங்க, தயங்குவார்கள், வெட்டு விழும். ஏன் சகோதரர்களே, படுக்கையிலே கொலையும் செய்திருக்கிறார்கள். படுக்கையிலே பெரிய வெளிநாட்டுல அங்க இங்க இல்ல, நம்மளுக்கு அண்டிய பகுதிகளில் என்ன செய்யறாங்க, படுக்கையோடு கொலையும் செய்திருக்கிறார்கள். யாரு? கணவன கணவன் மனைவிய நம்பி படுத்த மனை களத்தை தனியா எடுத்துடுறாங்க. மனைவி கணவனை நடந்த மனைவி கணவனை வெட்டிய சம்பவங்கள், கணவன் மனைவியை வெட்டிய சம்பவங்கள் அந்நிய மக்களுக்கு மத்தியிலும் நடக்கிறது. நடக்கக்கூடாத எம் சமூகத்துக்கு மத்தியிலும் நடக்கிற சகோதரர்களே. என்ன காரணம் சொல்லுங்க பாப்போம். அன்பு என்றது அல்லாஹ் கொஞ்சம் கலட்டி நாண்டு வைங்களே, மனைவியை வெட்டிடுவோம். எங்களுக்கும் தான், நாங்களும் தான், நாங்களும் தான் சகோதரர்களை. இந்த அன்பு என்கின்ற பண்பை அல்லாஹ் எங்கள் உள்ளத்தில் வைக்கும் வரைக்கும் தான் நாங்கள் மனிதர்கள். அல்லாஹ் நினைச்சா என்று சொன்னா கொஞ்சம் கொஞ்சமா அதை எடுத்துட்டான்னு வைங்களே, சரி மாதிரி வழங்கும். வெட்டுறது, வெட்டுவது சரி மாதிரி வழங்கும், அடிப்பது சரி போன்று விளங்கும், அவர்களை காயப்படுத்துவது சரி போன்று விளங்கும். குழந்தைகளை தூக்கி அடிச்சவங்க இருக்கிறாங்களா இல்லையா? குழந்தைகிட்ட தலையை கொண்டு போய் செவத்துல முட்டினவங்க இல்லையா? குழந்தைகிட்ட கைகளை உடைச்சவங்க இல்லையா? நடு வீதியில கொண்டு போய் படிக்காததுக்காக வேண்டி நிர்வாணப்படுத்தி அவர்களை அடித்த பெற்றோர்கள் இல்லையா? இருக்கிறார்கள். அவரை யார்? அவங்க எல்லாம் மனிதர்கள் தான். ஆனால் அன்பு என்கின்ற பண்பை அல்லாஹு தாலா எடுத்தவர்கள். அப்படி எடுத்துட்டான்னு வைங்களே, தண்ட சொந்த புள்ளேண்டு வழங்காது, கதற கதற அவருடைய உணர்வுகளை மதிக்காம, அந்த எந்த விதமான உணர்வுகளுக்கும் ரெஸ்பெக்ட் பண்ணாம அத்தனை அநியாயங்களையும் மனிதன் செய்ய தயாராகுவான். யாரு? ரஹ்மத் என்கின்ற பண்பு எங்களிடத்தில் அல்லாஹு தாலா எடுக்க ஆரம்பித்தால்.